Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட் ஹேர் க்ரோத் தரக்கூடிய ஹேர் ஆயில் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் கரிசலாங்கண்ணி இலைகள், மருதாணி இலைகள், செம்பருத்தி இலைகள் மற்றும் அதற்கு பூ, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஆலோவேரா ஜெல் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷு. ஒரு 5 முழு நெல்லிக்காய், 5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக வெட்டி வேர், அதோட 2 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா நான் 1 லிட்டர் செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது பேனில் அந்த 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து போட்டு சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தையும் அந்த 2 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகத்தையும் போடுறேன். நெல்லிக்காயை கட் பண்ணி அதில் இருக்கிற சீடை எடுத்துட்டேன். அதையும் போட்டு சின்ன வெங்காயத்தையும் போடுறேன். ஏன்னா இதில் ஈரப்பதம் அதிகம் இருக்கிறதுனால முதல்ல அதை போட்டு நான் வதக்கிக்கிறேன். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் அதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் ஒரு 10 வேப்பிலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ அதோட இலைகள் போடுறேன். நான் வந்து காஞ்ச செம்பருத்தி பூவையும் போடுறேன். எனக்கு இங்கே பூ நிறைய கிடைக்காததுனால நான் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வெட்டிவேர் போடுறேன். கரிசலாங்கண்ணி இலைகளையும் அதில் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மருதாணி இலைகளையும் ஆட் பண்ணுறேன். கரிசலாங்கண்ணி வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியாகவும் இருக்கலாம், மஞ்சள் கரிசலாங்கண்ணியாகவும் இருக்கலாம், எதை வேணால் போடலாம். இப்போ மருதாணியும் ஆட் பண்ணியாச்சு. எல்லாமே முடிந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இது ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து இதில் ஆலோவேரா ஜெல் எடுத்து வச்சுருக்கிறது போட போகிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆலோவேரா ஜெல்லையும் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட கரெக்டான பதம் எப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் எல்லாம் கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா சருகு மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஆகிடும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் கரெக்டான பதம். அந்த டைமில் நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கி அதை நல்லா ஆற வச்சுட்டு, ஆறுனதுக்கப்புறமா லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் வச்சுட்டோன்னா அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் எண்ணெயில் இறங்கிடும். நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரியும் ஹேர் க்ரோத்தில். இந்த எண்ணெயை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Thank you everyone.